கேள்வி, திருமுறை கச்சேரி எவ்வாறு எண் எவ்வாறு இன்னும் அழகுபடு இன்னும் அழகுபடுத்துவது, மக்களை ஈர்ப்பது? என்ன நல்ல பக்கவாத்தியம் போட்டுக்கலாம். நல்ல இந்த மாதிரி மைக்கெல்லாம் ரொம்ப நல்ல அருமையான, நம்ம ஐயா கூட எங்கள் நம்ம ஊரில் வந்து ஒரு பெரிய ஆடிட்டோரியத்தை அற்புதமான மைக், எங்களுக்குன்னே ஒரு மைக் எடுத்துகிட்டு வருவாங்க. அது நான் பாடுறதுக்குள்ளே அது பாடும், தொண்டை பத்து நிமிஷத்தில் தொண்டை போயிடும். அந்த அட்மாஸ்பியர் நல்லா பண்ணலாம். இப்போ அழகாக இருக்குது, என்ன மாதிரி பாடும்போதுக்கே ரொம்ப அருமையாக இருக்குது. சகா மதனிசா நித மக நா. சூர்யான்னு ஒரு ராகம். இதை நம்ம பிரயோகம் பண்ணோம்னா மைக்கெல்லாம் ஒரு நல்லா இருந்தால் தானே அது கொஞ்சம் நம்ம என்ன சொல்கிறோமோ. நான் ஒரு சகா நகூன்னு ஊதுன்னா என்ன அந்த அட்மாஸ்பியரை சங்கீதக்காரங்கெல்லாம் அதை வச்சுக்கிறாங்க. ஆடிட்டோரியம், அந்த ஒரு இனிமையான சூழல், இதெல்லாம் இன்னும் திருமுறை கச்சேரி அழகுபடுத்துவதற்கான முக்கியமான காரண காரியங்கள். மைக்கு, நேரத்தோட அந்த ஒரு செய்தி, எல்லாம் அந்த எக்காலம் ஊதுறது, ஒரே மாசரம் வாசிக்கிறது, மணி அடிக்கிறது, இதுக்குள்ளெல்லாம் இருந்துட்டு நீ ஒரு சுதியில் வர்றது ரொம்ப கஷ்டம். அந்த சூழல்கள் அதெல்லாம் நல்லா அமைச்சு கொடுத்தோம்னா இந்த மாதிரியான நல்ல நல்ல செய்திகள் ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா பாடலாம். இந்த மாதிரி மைக்கு நல்லா இருக்கணும். கேட்குற ஜனங்க நம்ம ஒன்று பாட அவங்க ஒன்று பேசிகிட்டு இருந்தால் அது நல்லா இருக்காது. இது ஒன்று ஆடியன்ஸினுடைய இது. ரெண்டாவது, நல்ல இந்தந்த தருணத்தில் இந்தந்த பாடல்களெல்லாம் பாடலாம் அப்படிங்கிற நல்ல ஒரு நிர்ணயிக்கப்பட்ட கலைஞன், இதெல்லாம் முக்கியம். இதான் இன்னும் அழகுபடுத்துறது, டெவலப் பண்ணுறது. என்னுடைய குறையை இங்கே தீர்த்துட்டேன். அப்புறம் அடுத்தது.